மகாராஜாதிராஜ ராஜகம்பீர சோழ சாம்ராஜ்யத்தின் முடி இளவரசன் சுந்தர சோழனின் புத்திரன் சைவ நெறியின் கருவூலமான திருமுறைகளை மீட்டு கொடுத்த திருமுறை கண்ட சோழன் சிவபாத சேகரன் பொன்னியின் செல்வன் புலிக்கொடி வேந்தன் நம் பெரும்பாட்டன் பேரரசன் ராஜராஜ சோழனின் ஆயிரத்தி நாற்பதாம் சதய விழா வருகின்ற அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மற்றும் நவம்பர் ஒன்னாம் தேதி இரு தினங்கள் சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. வருகின்ற முப்பத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு நமது திருக்கைலை சிவபூதகணங்கள் சார்பாக கும்பகோணம் மகாமகம் குளக்கரை நான்கு வீதிகளில் ராஜராஜ சோழன் திருவீதி உலா நடைபெறும். நவம்பர் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் கோவை அரண்பணி அறக்கட்டளை சார்பாக ராசராசர் விழா கோவை அவிநாசி சாலையில் அமைந்துள்ள இந்துஸ்தான் கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெறும். ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியத்தில் சிவனாருக்காக அவர் உருவாக்கிய ஆயிரம் ஆண்டுகள் கடந்து தமிழ் போல் கம்பீரமாக நிற்கும் தஞ்சை பெரிய கோயிலில் இருந்து சதய விழா நாயகன் புறப்பட்டு தஞ்சையின் நான்கு ராஜமாட வீதிகளில் வலம் வர இருக்கிறார்கள். ஆன்றோர்களும் சான்றோர்களும் இந்த மூன்று இடங்களில் நடைபெறும் சதய பெருவிழாவில் கலந்து கொண்டு நம் பெரும்பாட்டனை கொண்டாடி மகிழ வேண்டுமாய் சோழ தேசத்து சிவபூத கணங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.